சொற்கள் எல்லாம் நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த சபையை நல்வழிப்படுத்துறதுக்கும் ஆசீர்வாதமாக சபை இருக்கிறதுக்கும் சொல்லப்பட வேண்டிய மேய்ப்பனுடைய கோல் இது. வேத பாடத்தில் மட்டும் இல்லை, என்னாலும் எல்லா பகுதியிலும் மேய்ப்பன் தேவை. ஆத்துமாக்களுக்கு வளர்ந்து கனி கொடுத்து அது பெரிய விழுதாய் வந்து இன்னொரு மரமே இருந்தாலும் சரி. So suppose you become a pastor, be a branch church for us if God leads. ஏன் சத்தியத்தினாலே நம்ம சந்திக்கப்படுகிறோம், சத்தியத்தால் ஜெனிப்பிக்கப்படுகிறோம். சத்தியம் பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபாலோ பண்ணுறவங்க கர்த்தரை ஃபாலோ பண்ணணும், மனுஷனை ஃபாலோ பண்ணக்கூடாது. அதுதான் சொல்ல வருது. தேவன் அவர்களை நினைத்தருளினார். அவர்கள் மோசேயுடைய செய்க அற்புத மோசேயின் மூலமாய் கர்த்தர் நடப்பித்த அற்புதங்கள் தான் இந்த ஜனங்களை மோசேட்டில் கொண்டு வருகிறது. கூட்டி கழித்து பார்த்தா அபிஷேகம் அவர்களை சேர்க்கிறது. அந்த அபிஷேகமே ஜனங்களை சேர்க்கும். அப்படியே ரெண்டு இரு கூட்டமாக மாறிடுச்சு. இஸ்ரவேலரும் எகிப்தியரும் எதிரணியாக ஆயிட்டாங்க. முதல்ல எல்லாம் ஒன்றா இருந்தாங்க. அதான் பேதுரு சொல்கிறார், முன் நாட்களே எல்லாம் ஒன்றா தான் இருந்தோம், ஆனால் இப்பொழுது நாங்கள் எல்லாம் செய்ய முடியாது. ஆனால் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, என்னப்பா எல்லாம் எங்களோட தானே இருந்தீங்க, இப்போ என்ன புதுசாகவும் ஞானோதயம் வந்துடுச்சு, என்ன இது, இதெல்லாம் புது கதை, ஓஹோ அப்போ இதெல்லாம் செய்ய மாட்டீங்களா, அப்போ எங்கள் வீட்டுக்கு வர மாட்டீங்களா, அப்போ நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்தால் ஏற்றுக்க மாட்டீங்களா? இதனாலே மனுஷர்களை இழக்க வேண்டியவர்களாக வர்றீங்க. மனுஷர்களை இழந்தால் தான் நீங்கள் இஸ்ரவேலுக்குள்ளே வர முடியும். இது ஆவிக்குரிய இஸ்ரவேலாக வர்றதுக்கு காரணமே உலக சிநேகத்தை விட்டு வந்தால் தான் ஆவிக்குரிய இஸ்ரவேலாக வர முடியும். எல்லாரும் வேணும், உலகமும் வேணும், மாம்சமும் வேணும், இச்சை வேணும், பாவம் வேணும், எல்லா வேசிக்காரனும் வேணும், எல்லா துன்மார்க்கனும் வேணும், எல்லா பரியாசக்காரனும் வேணும்னாக்கா பிள்ளைகளுடைய வாழ்க்கை பழுத்துரும். பழுத்துறோன்னா என்ன, கனி கொடுக்குதுன்னு இல்லை, அது மரத்துலேருந்து விழுந்துரும். விளையாடாதீங்க. பிள்ளைங்க வச்சுக்கிறதுனால மட்டும் சொல்ல, இது சந்ததி மீது அந்த ஆசீர்வாதம் படராது. ஒரு நிலைவை ரட்சித்தார். ஏன் ஒருவனை ரட்சித்தார்? தேவபக்தியுள்ள சந்ததி பெரும்படிதானே. இது போய் எல்லா இடத்துலையும் போச்சுன்னா துன்மார்க்கனும் உனக்கு ஒரு பங்கு உண்டு, உன் ஜபத்துக்கு நான் செவி சாய்க்கிறது இல்லை, ஸ்தோத்திர பலி எடுக்கிற என்னை மகிமைப்படுத்துகிறோம். தேவன் அவர்களை தேவனை மகிமைப்படுத்த வேண்டிய விதத்தில் தேவனை மகிமைப்படுத்தப்பட்டார். அவர்களை கேடான சிந்தைக்கு கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். அதனால் அவர்கள் மாம்ச இச்சைக்குட்பட்டவர்களாகி அவர்கள் சிந்தையெல்லாம் மாம்ச சிந்தையாக போய் அவர்களுக்கு அசுசி உள்ளே வந்து விடுகிறது. அவர்களால் நிலைத்து நிற்க முடியல. ஏன்? தேவனை ஸ்தோத்தரிக்கிறது இல்லை. துதியிலே இவ்வளோ பெரிய விஷயமா, துதிக்காவிட்டால் இதெல்லாம் நடக்கும். இது தலைமையே சரியில்லை. ஆராதிக்கிற இடத்துல பிரச்சனை வந்துச்சு ஆபிரகாமுக்கு. பலி செலுத்துற பிரச்சனை வருது. ஆராதனை 4 சந்ததி காக்கப்பட்டுச்சு பை கிரேஸ். அப்புறம்.